வணக்கம். இந்த கருத்தரங்கம் வந்து நான் நேற்று வரைக்கும் எனக்கு தெரியல. காலையில் தான் வேடியப்பனுக்கு யதார்த்தமாக ஃபோன் பண்ணும்போது அவர் இங்கே வந்துட்டு இருந்தார். அதை கேட்டுட்டு தான் நான் வந்தேன். இங்கே வந்ததுக்கு பிறகு ரெண்டு இதை வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன்னு வருத்தப்படுறேன். நான் வரும்போது சுரேஷ் சம்பந்தம் வந்து ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் அதை பேசிகிட்டு இருந்தார். அந்த படம்லாம் அதுதான். நம்மள்ட்ட கண்டென்ட் இருக்குது, அதை இவ்வளவு சோர்ஸில் விற்க முடியும், இவ்வளவு சோர்ஸில் நம்ம மார்க்கெட் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நமக்கு ஒரு திறவு திறப்பாக இருந்தது. நான் வந்து இப்போ சமீபத்தில் என்னுடைய புக்கு வந்து மயிலாடுதுறை புத்தக கண்காட்சியில் நானே ஒரு தனி ஸ்டால் போட்டு கொண்டு போனேன். அங்கே வந்து என்னென்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நம்ம ஸ்டாலுக்கு நிறைய பேர் வந்தாங்க. வந்து ஏதோ ஒரு புக்கை வந்து வாங்கினாங்க. ஒரு இரநூறு இரநூத்தி இரநூத்தி பத்து புக்கு நான் இண்டிவிஜுவலாக நேரடியாகவே விற்றேன் என்னுடைய புக்கை. என்னுடைய நம்ம அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நம்ம வேடியப்பன் வந்து நான் வந்து Facebookல புக்கு போடுறதுக்கு முன்னாடி நான் ஒரு புக்கு நைன்டி டூவில் போட்டேன். அதுக்கு பிறகு புக்கு போடல. வேடியப்பன் வந்து நான் Facebookல தொடர்ந்து எழுதுறதை பார்த்துட்டு என்னை ரொம்ப வற்புறுத்தி அவர் வந்து எனக்கு புக்கு கொடுங்க நான் போடுறேன் அப்படின்னாரு. ஏங்க கவிதை புக்கு விற்காது, நான் சொன்ன அவர்கிட்ட கவிதை புக்கு வந்து ரொம்ப விற்காது, நீங்கள் வற்புறுத்தி கேட்கறத பார்த்தா ஏதோ நிறைய வியாபாரம் இது நடக்கணும். ஆனால் வந்து என்னுடைய நம்பிக்கையை விட அவருடைய நம்பிக்கை அதிகமாக இருந்தது. அவர் தான் ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கூடத்தை ரொம்ப நாள் இடைவெளி விட்டு நான் தொண்ணூற்றி ரெண்டில் விட்ட விட்ட வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அவர் புக்கு போட்டார். அது ஒரு நான்காவது அல்லது ஐந்தாவது பதிப்பாக இப்போ போயிட்டுருக்கு. இப்போ அவருடைய இதில் வந்து கடையில் ரொம்ப விற்பனை வந்து ரொம்ப ஒரு ம புதுமையான முறையில் விற்பார். கொரோனா காலகட்டத்தில் புத்தகமே விற்கல, புத்தகமே தேங்கி போயிடுச்சு. அப்போ வந்து என்னுடைய புக்கு வந்து ஆறு புக்கு இருந்தது. அப்போ தான் அடிச்சிருந்தோம் ஐநூறு ஐநூறு புக்கு. அப்போ வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் அடக்க விலையில் புக்கை வந்து ஒரு செட்டு வந்து ஆயிரம் ரூபானா ஐநூற்றி ஐம்பது ரூபா, ஐம்பது ஐநூறுரூவா புக்கு, ஐம்பது ரூபா போஸ்டேஜ். அது வந்து கொரோனா காலத்தில் வந்து முந்நூறு செட்டு விற்றார். அதே போல் அது வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அது என்னுடைய புக்கு மட்டும் இல்லை, பிரபஞ்சன் புக்கு எல்லா அவர் போட்ட எல்லா ரைட்டர்ஸோட புக்கும் அந்த மாதிரி விற்றார். ஆகவே புத்தக விற்பனையில் அந்த ஐடியா ரொம்ப முக்கியம். நம்ம வந்து எப்படியாவது வந்து அந்த புத்த நம்ம வந்து அது லாபம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்ல யாரோ ஒருத்தர் வந்து நமக்கு நம்மளே நேரடியாக விற்றா நிறைய கமிஷன் கிடையாது, கமிஷன் கொடுக்காம விற்றுலான்ட்டு. அப்படி இல்லை, அட விற்று வீட்டில் வச்சு அழுவுறத விற்று அழுவுன்னு சொல்கிற மாதிரி இது வந்து விற்று ச சந்தோஷப்பட்டார். அப்போ எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அப்புறம் வந்து அந்த சுபாஷினி மேடம் வந்து பேசின அந்த ஐரோப்பிய சந்தை, ஏன்னா என்னுடைய புக்கு வந்து என்னுடைய இன்பாக்ஸில் வெளிநாடுகள்லேருந்து சில பேர் வந்து புக்கு அனுப்ப முடியுமான்னு கேட்பாங்க. புக்கு வந்து புக்கு நூறுரூவா தான் என் புக்கு, நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அனுப்புகிற செலவு முந்நூறுரூவா இருக்கும், ஐநூறுரூவா இருக்கும். இப்போ புக்கு அனுப்ப முடியாது. அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி அவர் மலேசியாவில் போய் கடை போடுறதா அந்த மாதிரி இடத்துல போய் புக்கு கிடைக்குது. இப்போ யூரோப் கண்ட்ரீஸில் புக்கு அனுப்புறதுக்கு முடியல. இப்போ அவங்க சொல்கிறத பார்த்தா நம்ம கோவிலில் இப்போ கடை போடுறதுக்கு நானே வருவேன் அப்படின்னு நினைக்கிறேன். கோவிலில் கடை போடலாம். நான் என்ன, எங்கள் கடை வந்து கோவிலில் தான் இருந்தது. கும்பகோணத்தில் வந்து கோவில் நடவானத்தில் தான் வந்து எங்கள் அப்பா கடை வச்சுருந்தாங்க. இப்போ லண்டனில் போய் அதே வியாபாரத்தை பார்க்கலாம். அதே போல் இந்த இவங்க இது பெருவ வருவாய் ஏஐ எப்படி பயன் ஃப்ரெண்ட்லியாக எப்படி பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக சொன்னாங்க சேஷாத்ரி அண்ட் அசோக்ரி. ரொம்ப அற்புதம். வேடியப்பனை பற்றி நான் பேச வேண்டியதில்லை, நானும் அவரும் ஒன்று தான். வணக்கம்.